விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே.
பெரிய பளுவை தூக்கும் சிறிய எறும்புகள். மனிதர்களில் எவராவது 3000 கிலோ எடை கொண்ட ஒரு பொருளை தலைமீது தூக்கிச் செல்வதை திரைப்படங்களில் வேண்டுமானால் காட்டலாம். உண்மையில் இதனை கற்பனையில் கூட பார்க்க முடியாது. ஆனால் 2 மில்லிகிராம் மட்டுமே எடை கொண்ட ஒரு எறும்பானது 100 மில்லிகிராம் எடை கொண்ட ஒரு பொருளை, அதாவது தனது எடையைப் போல 50 மடங்கு எடையுள்ள பொருளை தூக்கிச் செல்வதை நாம் காணலாம். எறும்புகளின் எலும்புகளும் தசைகளும் எடை தூக்குவதற்கு ஏதுவாக மனிதர்களைக் காட்டிலும் வலுவாக அமைந்திருக்குமோ என்ற சந்தேகத்தை ஆராய்ந்த பூச்சியியல் வல்லுநர்கள் அத்தகைய சிறப்புத்தன்மை எதுவும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி உள்ளனர். அப்படியானால் எறும்புகள் இவ்வாறு எடையை தூக்கிச் செல்வதற்கு எது காரணமாக இருக்கின்றது? சதுரம் மற்றும் கனசதுரம் தொடர்பான விதியின்படி ஒரு பொருள் பெரிதாகும் பொழுது அதன் கன அளவு அதிகரிக்கும், அதே நேரத்தில் அதன் பரப்பளவு அவ்வாறு அதிகரிப்பது இல்லை. இதனால் மனிதர் உட்பட பெரிதாக வளரும் விலங்குகளின் உடலில் அதிகரிக்கும் எலும்பு மற்றும் தசைப்பகுதிகளின் கன அளவு அதிகரித்து எடையும் கூடுகின்றது. மனிதர்கள் மற்றும் பெரிய விலங்குகள் தமது உடல் எடையையும் தூக்கிச் செல்வதால் கூடுதலாக குறைவான எடை கொண்ட பொருளை மட்டுமே எடுத்துச் செல்ல முடிகின்றது. அதே நேரத்தில் எறும்பு முதலிய மிகச்சிறிய உயிரினங்கள் தமது எடையைப் போல பல மடங்கு எடுத்துச் செல்வது சாத்தியமாகின்றது. ஆயினும் எறும்பு எப்போதும் நமது கண்ணுக்கு தெரிவதால் அதன் கதையை நாம் எப்போதும் பேசுகின்றோம். நாம் ஒரு பொருளை கைகளில் அல்லது தலையில் தூக்கும் பொழுது அந்த பொருளின் அழுத்தத்தை நமது உடலின் குறிப்பிட்ட பாகத்தில் உணர்கின்றோம். 5 கிலோ அரிசி பையை ஒரு விரலில் சுமப்பது கடினம், ஆனால் ஒரு கையில் எடுத்துச் செல்வது சுலபம். எறும்பு தனது 6 கால்களையும் ஒரு சதுர மில்லிமீட்டர் பரப்பில் ஊன்றி எடையை எடுத்துச் செல்லும் பொழுது எடையானது பரவலாகி எறும்புக்கு அது எளிதாகின்றது. ஆனால் ஒரே ஒரு சதுர அடி பரப்பில் நிற்கும் 60 கிலோ எடை கொண்ட ஒரு மனிதன் 50 மடங்கு எடையை தூக்கும் ஒரு எறும்புக்கு சமமாக இருப்பதால் தனது உடலை விட கூடுதலான எடையை தூக்கிச் செல்வது கடினமாக உள்ளது. நாம் எறும்பு போல் உழைக்கலாம், ஆனால் எறும்பு போல எடையை சுமக்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.